வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னும் எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தான் வந்து நூறாவது சப்ஸ்கிரைபரை நான் பெற்றிருக்கேன். அது என் அளவில் ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா என்னோடய வீடியோக்கு நூறு சதவீதமான மக்கள் இன்னும் எனக்கு ஆதரவு தெரிவித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது சற்று பெருமையான ஒரு விஷயமாக கருதுகிறேன். நன்றி. சரி, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளுவரில் பொறை உடைமை. நான் பொதுவாக எல்லா புக்கும் எப்படி ஓப்பன் பண்ணி படிப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனை வேண்டிப்பேன், இன்னைக்கு என்ன வகையான அறிவுரை நமக்கு இந்த புத்தகம் தரப்போகுது அப்படின்னு. அது முழுமையாக மூடி நடு பக்கத்தை ஓப்பன் பண்ணும்போது எந்த பகுதி எனக்கு அது என்ன விஷயம் சொல்ல வருது அப்படின்னு தெரிஞ்சுப்பேன். ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பொறையுடைமை அதிகாரம் பதினாறு, சரிங்களா? இதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொறை உடைமை அப்படின்னா என்னன்னு தெரியுங்களா? பொறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறுமை, உடைமைனா சொந்தமாக்கு. பொறுமையை உங்களுடைய சொந்தமாக்கு, உங்களுடைய வாழ்க்கையில அந்த பொறுமையை சொந்தமாக்கணும் அப்படின்னு வந்து வள்ளுவர் மிக அற்புதமான பத்து திருக்குறள்ல அருமையான பல நெகிழ்ச்சியான கருத்துக்களை கொடுத்துருக்கிறாரு. சரிங்களா? தவறு செஞ்சவனை தண்டிச்சா அது ஒரு நாள்ல மறந்து போகும். அதே அவனை வந்து மன்னிச்சு பாருங்க, உலகம் உள்ளவரை அவன் நம்மளை வந்து என்னைக்குமே மறக்க மாட்டான். சரிங்களா? இப்போ பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா பல பழமொழி, என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு, இந்த பொறுமை வந்து பூமாதேவியை விட ரொம்ப பெருசு, இதெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா அதுல வந்து ஒரு அர்த்தம் இல்லாம யாரும் எதுக்கையும் பயன்படுத்தல. சரி, நம்ம வந்து பொருள்ல போயிடும், திருக்குறள்ல. சரிங்களா? நம்ம வாழ்கின்ற நிலை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய இந்த பூமி, அதை நாம் என்ன பண்ணுவோம், அது பல சோதனைகளை உட்படுத்துவோம். வெட்டி அதை தோண்டி எவ்வளோ விஷயத்தை நம்ம அந்த பூமியை நம்ம செய்கிறோம். ஆனால் அந்த பூமி நம்மளை ஏதாவது வந்து தொந்தரவு கொடுக்குதா? நாம் எவ்வளோ செய்தாலையும் அது நம்மளை தாங்கி நம்மளை வந்து பொறுமையாக காத்து பாதுகாப்பாக வச்சிருக்குது. இதுதான் முதல் திருக்குறள்ல வள்ளுவர் அருமையாக சொல்லியிருக்காருங்க. சரி, ஒருவர் செய்த வரம்பு கடந்த தீங்கை வந்து பொறுத்து கொள்ளுதல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள உயரிய பண்பு. அதனை விட அந்த அவன் செஞ்ச தீங்கை மறந்து போறாங்க பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப உயர்ந்த உயர்வான ஒரு எண்ணம். அடுத்த குறள்ல பார்த்தீங்கன்னா வறுமையில் வறுமை யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு வந்த உறவினரை சரியா உபசரிக்காம அவங்களுக்கு உணவு அளிக்காம யார் இருக்கிறானோ அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் உள்ள எல்லா வறுமையும் அவனை வந்து சேரும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதுவே வந்து ஒரு வலிமை யாருக்குடா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவன் செய்த தவற அதை பொறுத்து அந்த தவறை மன்னிக்கிறான் பார்த்தீங்களா, அவன்தான் உலகத்திலே சிறந்த வலிமையானவன் அப்படின்னு சொல்றாரு. மேன்மை உடையவன் என்று பெருமை நீங்காமல், இப்போ ஒரு உயர்ந்த மனிதன், இவர் வந்து ரொம்ப மிக உயர்ந்த மனிதன், நல்ல மனிதன் அப்படின்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா? அது யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில பொறுமையை பின்பற்றி அதை கடைபிடிச்சு கடைசி வரையும் கொண்டு போறாங்களோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த மனிதன், மேன்மையானவன் அப்படின்னு சொல்றாரு. சரி, ஒருவன் தீங்கு செய்தான் என்று தண்டித்தவரை உலகத்தார் ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டாங்க. இவரை தப்பு பண்ணிட்டான், சரி போ, அவனை தண்டிச்சிட்டோம், சரி அதுவும் முடிஞ்சு போச்சு. ஆனா அதெல்லாம் வந்து என்னைக்குமே நிக்காது. அதனையே பொறுமையாக ஏற்று அவன் செய்த தவறை மன்னித்து அவனை வந்து மறந்துடுறாங்க பார்த்தீங்களா அந்த தவறையே. அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் உள்ளவரை அவனுடைய புகழ் போற்றி நிற்கும். இதுக்கு உதாரணமா நம்ம காந்தியை கொன்ன கோட்சேவை கூட சொல்லலாம். காந்தி என்ன செஞ்சாரு? அவரை யாரும் தண்டிக்காதீங்க, எதுவும் செய்யாதீங்க அப்படின்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த பெருந்தன்மை, அந்த பொறுமை உலகத்துல நிறைய பேருக்கு நாம வரணும், கடைபிடிக்கணும். சரி, தனக்கு தீங்கு செய்தவரை தண்டித்தவருக்கு அந்த ஒரு நாள் மட்டும் இன்பம். இப்போ நமக்கு ஒரு திரு தீங்கு செஞ்சிட்டாரு, நம்ம என்ன செய்வோம்? அவங்கள தண்டிப்போம். தண்டிக்கிற வரைக்கும் நம்ம மனசும் சும்மா இருக்காது. அவன் இப்படி பண்ணிட்டானே அப்படி பண்ணிட்டானே நம்ம யோசிப்போம். தண்டிச்சிட்டோன்னே அப்பாடா அவனை வந்து நம்ம திட்டிட்டோம், பழிச்சொல் சொல்லிட்டோம், அவனை ஏசி பேசிட்டோம், இல்லை அவனை அடிச்சிட்டோம் அப்படின்னு அதுல ஒரு இன்பம், அதுல ஒரு ஒரு ஆனந்தத்தை நம்ம பார்ப்போம். ஆனா பொறுமையாக இருந்தவருக்கு உலகம் உள்ளவரை புகழ். அவன் செஞ்ச தப்ப நாம அது சின்னதோ பெருசோ அப்படின்லாம் பார்க்காம, சரி தவறு செஞ்சிட்டியா, சரி போ, உன்னை மன்னிச்சிட்டேன், மறந்துட்டேன், அந்த தவறை நீ இனி திரும்பவும் செய்யாத அப்படின்னு நம்ம அதை பொறுத்துட்டு போறோம் பார்த்தீங்களா, அது எல்லாத்த விடையும் உயர்ந்த பண்பு அப்படின்னு சொல்றாரு. சரி, அதுவே செய்யக்கூடாத தீமை தீங்கை ஒருவன் செய்தாலும், யாருக்குமே செய்யக்கூடாத ஒரு தீங்கை ஒருத்தன் செஞ்சுட்டான், அதனால் வருகின்ற துன்பம், அதனால வருகின்ற அந்த வேதனையை எண்ணி நாம் என்ன பண்றோம், மீண்டும் அவருக்கு செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனா அந்த மாதிரியான ஒரு பழி செயலை செய்யவே கூடாது. அந்த மாதிரி நம்ம ஏதோ செஞ்சுட்டான், ஆனா அவனுக்காக நம்ம அந்த வலியை பொறுத்து நம்ம கடந்து போயிட்டோம்னா பரவாயில்ல, அதே வழி அவனுக்கு திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய ஒரு பழியா மாறும் அப்படிங்கிறாரு. கோபத்தினால் நமக்கு ஒருவன் தீங்கு செய்தால் நாம் அதனை பொறுமையினால் வென்றுவிட வேண்டும். பாருங்க எவ்வளவு பெரிய விஷயத்த சொல்றாரு பாருங்க. யாரோ ஏதோ ஒரு கோபத்துல நம்ம மேல செஞ்சுட்டாங்க, முன்விரோதமா ஏதோ ஒரு காரணம், அதுக்கப்புறம் அவங்களே அதை உணர்வதற்கு நம்ம வாய்ப்பு எப்படி கொடுக்கணுமா, நாம பொறுமையா இருக்கிறதுனால தான் அவங்க வந்து அதை உணர முடியும். இல்ல நாமளும் பதில் பதில் செஞ்சுட்டோம்னா அவங்க எப்படி அந்த தவறை வந்து உணர்வாங்க? கோபத்தில் வரம்பு கடந்து முறை தவறி பேசுகின்ற துன்பத்திற்கான சொற்களை பொறுத்து கொள்பவர் அதனையும் துறந்த துறவியை காட்டிலும் தூய்மையானவர். எப்பேற்பட்ட விஷயம் பாருங்க. இப்போ ஒருத்தர் பே ஏதோ தவறான வார்த்தையை பேசிட்டாரு, இல்ல த- இப்ப நம்மளாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும். ஏதோ ஒரு வார்த்தை போற வழியில போகும்போது யாரோ ஒருத்தர் திட்டிட்டானா கூட நம்ம ஒரு ஒரு மணி நேரமாவது மன நம்ம மனசுக்குள்ள அவனை திட்டிட்டு இருக்கோம். இதனால யார் அவன் யாரோ ஒருத்தர் வழி போகிற போற வழியில ஏதோ திட்டிட்டு போயிட்டான், இப்போ நாம அவன் அவன் இப்படி திட்டிட்டானே திட்டிட்டான், அன்னைக்கு நாள் ஃபுல்லா நம்ம வந்து எவ்வளவு டிப்ரெஷன் ஆகிறோம். இந்த இடத்துல நம்ம பொறுமையா இருந்து சரி விடு, ஏதோ அவனுக்கு ஏதோ பிரச்சனை, ஏதோ பேசிட்டு போயிட்டான் அப்படின்னு நம்ம அதை கடந்து போயிட்டோம் அப்படின்னா மிக மன அமைதி ரொம்ப எளிமையா கிடைக்கும். இறைவழியில் உணவு உண்ணாமல் நோன்பு இருக்கும் பெரியவரை காட்டிலும் தீங்கு செய்தவனை தீய சொற்களால் பேசுபவரை பொறுத்து கொள்வது மிக உயர்ந்தவன். இறைவனே கதி, இறைவன்கிட்டயே இருந்து இறைவன் ஒருவனே வந்து எல்லாமே அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த அளவுக்கு பொறுமையா இருப்பாங்களோ அதை விட இயல்பு வாழ்க்கையில் இருக்கிற மனிதன் ஏதோ ஒரு தவறு செஞ்சுதான் அந்த தவறை பொறுத்து மன்னிச்சு விடுறான் பார்த்தீங்களா, அந்த இறை அடியாரை விட மிக உயர்ந்தவன் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. எனவே நண்பர்களே, இந்த வருஷத்துல நாம புதுசா ஏதோ ஒண்ணு கடைபிடிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொறுமையை கடைபிடிப்போம், மிக பொறுமையா இருப்போம். எது நடந்தாலையும் இதுவும் கடந்து போகும் என்ற மனநிலை நமக்கு ஏற்பட வேண்டும். இறைவன் அதற்கு வழியே காட்டுவான். பல நல்ல கருத்துக்கள், பல நல்ல வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மூலயமா வந்து பாத்தீங்கன்னா என்ன மட்டும் நான் சொல்லல, எல்லா நல்ல விஷயங்களும் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து எல்லா நேரமும் பாசிட்டிவா இருக்க போறது கிடையாது. நம்மளை பாசிட்டிவா வச்சுக்கக்கூடிய நம்ம கிட்டேயே கையிலேயே இருக்கக்கூடிய ஒரு சாதனம் நம்ம செல்போன் இருக்கு. ஸோ அது மூலயமா நம்மளை கூடுமான வரைக்கும் பாசிட்டிவா வச்சுக்குவோம். சரிங்களா? இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொறுமையா இருப்போம், பொறுமையா பல விஷயங்களை சாதிப்போம். நன்றி, வணக்கம்.